நம்ம ஸ்கின்னுக்கு எந்த விதமான பாக்டீரியல் அண்ட் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ்னாலையும் Pimples வந்துடவே கூடாதுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வேப்பிலை, குப்பை மேனி, திருநீற்று பச்சிலை அண்ட் ஆயில் செக்ரேஷன்னாலும் Pimples வரும். ஓவராக பாடி ஹீட் ஆனாலும் Pimples வருங்க. ஸோ நம்ம பாடிக்கு ஒரு கூலிங் எஃபெக்ட் தரக்கூடிய புற்றுமணனை இப்படி பார்த்து பார்த்து ஒரு ஒரு ஹெர்பாக செலக்ட் பண்ணி இது எல்லாத்தையும் நேச்சுரலாக ப்ராசஸ் பண்ணி அதுலேருந்து எந்த விதமான கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணாமல், எந்த விதமான கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸும் சேர்க்காம செய்யப்பட்டதாங்க நம்ம இறை நேச்சுரல்ஸோட பிம்பிள் கிளியர் ஃபேஸ் பேக். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் use பண்ணிக்கலாங்க. ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு ஃபேஸ் பேக் பவுடர் எடுத்துக்கிட்டு அது கூட தண்ணி இல்லை ரோஸ் வாட்டர் இல்லைனா தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸு கழுத்துலன்னு ஃபுல்லாக எல்லாமே கவர் அளவுக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 minutes அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் டவல் வச்சு நல்லா ஒத்தி எடுத்துக்கோங்க. அழுத்தி ரப் பண்ணி துடைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு 3rd to 4th வீக்லேயே உங்கள் Pimples எல்லாமே நல்லா மங்குறதை உங்களால் ஃபீல் பண்ண முடியுங்க. உங்கள் ஃபேஸே நல்லா சூப்பராக சேஞ்ச் ஆகிடும். வேணால் பாருங்கள். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம இறை நேச்சுரல்ஸோட ஹெர்பல் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் பற்றி தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் பற்றி நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா!